ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 263. ஓம் கீர்த்தி வியாப்த திகந்தாய நமக. வானளாவிய புகழ் படைத்தவருக்கு நமஸ்காரம். வானளாவிய என்றால் எல்லையற்றது என பொருள் கொள்ளலாம். பாபாவின் புகழ் உலகம் முழுவதும் இன்று பரவி உள்ளதை காணலாம். 1944ஆம் ஆண்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இந்த சாயி சகஸ்ர நாமாவளியை தொகுத்தபோது பாபாவின் புகழ் அப்போதுதான் சுவாமிஜி அவர்களின் சூறாவளி சாயி பிரச்சாரத்தால் நம் நாட்டின் பல பகுதிகளிலும், முக்கியமாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஆகிய பிரதேசங்களில் பரவ ஆரம்பித்தது. சுவாமிஜி எழுதி வந்த பல ஆங்கில கட்டுரைகள், நூல்கள் வாயிலாக இதர மாகாண தேச மக்களும் பாபாவை பற்றி தெரிந்து கொண்டு அவரை அவருடைய சமாதி ஆலயத்தில் தரிசிக்க வரலாயினர். சீரடி ஒரு திருத்தலம் ஆயிற்று. இன்று பாபாவின் புகழ் எங்கெல்லாம் வியாபித்து நிற்கிறது என்பதை யாரால் அளவிட முடியும்? எல்லாம் ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் தனி ஒருவராக செய்த பிரச்சாரத்தின் மகிமை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.